Hi friends, welcome back to Vidhya Times. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஹாய்ங்க, இது நம்மளோட நியூ மிக்ஸி தான். பயந்துராதீங்க. ஆக்சுவலி வந்து இது ஒரு ஒன் மந்த்தாக நான் கிட்டத்தட்ட க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, மிக்ஸி வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும் தண்ணி படாமல், ப்ளஸ் எனக்கு மிக்ஸி பர்ச்சேஸ் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து எனக்கு Tips கொடுத்துருந்தாங்க. எந்தெந்த மாதிரியெல்லாம் இருந்தால் மிக்ஸி வந்து நம்ம சேஃபாக வச்சுருக்கலாம், அதோட மோட்டார் காயில் வந்து பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ட்ரையான ஒரு ப்ரஷ் எடுத்துக்கலாங்க. அதாவது kitchen ஹேக், அதாவது kitchen க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரஷஸ் வந்து வச்சுருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த டஸ்ட் எல்லாமே வந்து ட்ரை ப்ரஷ்ஷில் வந்து தட்டி விட்டுறலாம். நீங்கள் எடுத்ததுமே வந்துட்டு நம்ம வந்து ஈரமாக வந்துட்டு ஈரமாக ஒரு கிளாத்லேயோ இல்லை ஈரம் பட வச்சிட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு வந்து நல்லா ஊறி போய் என்ன ஆகும்னா இண்டு இடுக்குகள் எல்லாம் நல்லா இப்போ சரி நல்லா போய் வந்து பிளேஸ் ஆயிரும். இந்த நாபெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்லாம் போய் ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நாப் வந்து அந்த டேர்ன் பண்ணுறதுக்கே ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரை ப்ரஷ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ எல்லாமே நான் சுற்றியும் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம என்ன ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இது எதுக்காக ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வர மிக்ஸி எல்லாமே வந்து பார்த்திங்க ரொம்ப கிளாஸி லுக்காகவும் ரொம்ப ஷைனியாகவும் இருக்குது. ஸோ அந்த கலர் வந்து ஃபேட் ஆகக்கூடாது. அதுக்காக வந்துட்டு நம்ம ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறோம். நீங்கள் டிட்டர்ஜென்ட்டோ இல்லை வந்துட்டு லிக்விடோ, அதாவது வாஷிங் மிஷின் லிக்விட் இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் வெசல்ஸ் க்ளீன் பண்ணுற சோப், இந்த மாதிரி எது நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்களோட மிக்ஸி வந்து ஃபேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷாம்பூவில் வந்து வாஷ் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே உங்கள் மிக்ஸி வந்து புது மிக்ஸியாக இருக்கும். யார் வீட்டுக்கு வந்தாலும் நியூ மிக்ஸி மாற்றிருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. எப்போவுமே வந்து நியூவாகவே இருக்கும். அதோட என்ன சொல்கிறது, அதோட அந்த ஷைனி லுக் வந்து போகவே போகாது. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் வந்துட்டு அதாவது சுத்தமாக டோட்டலாக எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து தேய்ச்சி விட்டுறலாம். இதை தேய்க்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஊறிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிக்சியோட பேக் சைடில் வந்து ஏர் வெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏர் வெண்ட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் வந்து தண்ணி படுறதுக்கான சான்ஸ் கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அங்கே வந்து எலக்ட்ரிக் சர்க்கியூட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு மிக்சி வந்து ஸ்வாகா. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஏர் வெண்ட் கிட்ட வந்து நீங்கள் அதை கொண்டே போகக்கூடாது. அந்த இடத்துல வந்து நீங்கள் எதுவுமே தண்ணியோ எதுவுமே படவே கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்துட்டு அந்த மிக்சியோட அந்த ஹெட் போர்ஷன் இருக்குது பாருங்களேன், அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இடுக்குகள்லாம் இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் வந்து நீட் ரொம்ப ட்ரிக்கியாக தான் இருக்கும். ஸோ நம்ம சேஃபாக பார்த்து தான் பண்ணணும். இப்போ அந்த இடத்துல வந்து நல்லாவே ஊற வே ஊற வைக்கிறதுக்கு வேண்டி நல்லாவே ப்ரெஷ்ஷில் வச்சு நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி இண்டுடுக்குலாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் வேறு ஏதாவது இந்த மாதிரி கத்தி, ஷார்ப்பான ஸ்க்ரூ ட்ரைவர் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது டேமேஜ் ஆயிரும். ஸோ பட்ஸ் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ அந்த மிக்சியோட அந்த ஹெட்டில் இருக்கக்கூடிய வீல் இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இதுக்கு முன்னே வந்த மாடல் மிக்சியெல்லாம் அந்த வீலை வந்து நம்ம கழட்டிடலாம். அப் கழட்டிட்டு நம்ம அப்படியே அதை சுற்றியும் க்ளீன் பண்ணலாம். பட் இப்போ வரதில் வந்து அந்த மாதிரி கழட்ட முடியாது. அந்த வீல் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய மோட்டரோட கரெக்டாக கனெக்ட் ஆகி ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து இது கழட்ட முடியாதுங்க, நம்ம கழட்ட முடியாது. ஸோ இப்போ பாருங்கள், அந்த இடுக்குகள் எல்லாமே வந்துட்டு அந்த பட்ஸ் வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த வீல் கடியில் பாருங்கள், வீல் கடியில் பாருங்கள் எவ்வளோ டர்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை அப்படியே வந்துட்டு நல்லா அப்படியே லைட்டாக அப்படியே சுற்றி விட்டோம் அப்படின்னா அதுவே வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்துடும். நல்லா ஊறிடுச்சும் கூட. ஸோ அதனால் வந்துடும். எப்போவுமே வந்து வீக்லி ஒன்ஸ் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நம்ம மிக்சி வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சிடணும். இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ காமிக்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு நியர்லி ஒரு ஒன் மந்த் வந்து நான் க்ளீன் பண்ணல. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பட்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ டர்ட் வருதுன்னு. அதே மாதிரி மிக்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர மிக்சிலெல்லாம் வந்து அந்த வாட்டர் வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு வந்து அந்த கேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். பாருங்கள், மூணு ப பட்ஸ் ஃபுல்லாகவே வந்து டர்ட் தான். ஸோ அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இனி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு இந்த ஃபோம், இந்த நுரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த சோப் நுரையெல்லாம், இந்த சாரி இந்த நுரைய ஷாம்பு நுரையெல்லாம் எடுத்துடலாம் தொடச்சி. நீங்கள் இதை வந்து தண்ணி விட்டு வச்சோம் அப்படின்னா எ எகெயின் வந்து உங்களுக்கு நுரை அதிகமாகிட்டே தான் போகும். ஸோ அதனால் என்ன பண்ணால் இந்த மாதிரி ஒரு ட்ரை கிளாத்தில் ஃபஸ்ட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய பனியன் கிளாத் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பனியன் ஒரு காட்டன் கிளாத்து. இப்போ ஃபஸ்ட்டு அந்த நுரை எல்லாமே தொடச்சி எடுத்துடலாம். இப்போ துடைக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ டர்ட்டாக இருந்தது மிக்சி, இப்போ எவ்வளோ வந்துட்டு நல்ல ஒரு ஷைனியாக இருக்குதுன்னு பாருங்கள். அதேமாதிரி அந்த நாபில் அந்த நாப் சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் இருக்கும், அங்கே எல்லாமே வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்தாச்சு. ஏன்னா வந்து அந்த நுரை இருக்கும்போது நீங்கள் ஈரம் வச்சிங்க அப்படின்னா நுரை வந்து போகவே போகாது, இருந்துகிட்ருக்க மாதிரியே தான் இருக்கும். ஸோ ட்ரை கிளாத் வச்சு ஃபஸ்ட் எல்லாமே தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட் கிளாத் யூஸ் பண்ணால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம்.
ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா கிளாஸியாக இருக்குது, ரொம்ப ஷைனியாக இருக்குது பாருங்கள். நியூ மிக்ஸி மாதிரியே இருக்குது அப்படியே. ஸோ இந்த கலர் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கலருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா யார் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாலும் மிக்ஸி புதுசு வாங்கினியா புதுசு வாங்கினியான்னு கேட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு க்ளீனாக நம்ம தொடச்சி எடுத்தாச்சு. ஸோ மிக்ஸி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறது, பெண்களுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதேமாதிரி அந்த ஒயர் இருக்கு இல்லைங்களா பின்னாடி, அதையும் வந்துட்டு நம்ம நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். அதுலேயும் வந்து டட் டஸ்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்தாச்சுங்க. ஸோ அந்த தண்ணியெல்லாம் லைட்டாக இருக்கும் இல்லைங்களா, ஈரம் இருக்கும், அதையும் வந்து ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து எகெயின் வந்து அதையும் தொடச்சி எடுத்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. அந்த கேப்லலாம் பாருங்கள் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ அதை அதுக்கடையில் அந்த வீல் கடையில் டஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அந்த வீல் வந்து ரொம்ப இதாக இருக்கும், டைட்டாக இருக்கும் சுற்றுறது. ஸோ அப்பப்போ நம்ம எப்போவுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ வந்துட்டு ட்ரையான கிளாத் வச்சு அந்த ஈரத்தையும் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த, ஏன்னா சில வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், சிலது கம்மியாக இருக்கும், சிலது இருக்கவே இருக்காது. ஸோ என்ன ஆகும்னா நம்ம அந்த அதோட பாடியில் பட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அதுவும் ஃபேடாக வாய்ப்பு இருக்குது, உப்பு இதாகி. ஸோ இப்போ நம்ம டிப்ஸுக்கு போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, கவுண்டர் டாப் வந்து உங்களுக்கு ஆல்வேஸ் ட்ரையாக தான் இருக்குது, இந்த இடத்துல தண்ணியே படாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக உங்களுடைய மிக்சியை வந்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். அதாவது தண்ணியே படாது அப்படிங்கும்போது, சப்போஸ் உங்களுக்கு அந்த இடத்துல தண்ணி படுது, அடிக்கடி ஈரமாக தான் இருக்கும், எனக்கு கவுண்டர் டாப் சின்னதாக தான் இருக்குது, எல்லாமே பாத்திரமும் அதில் தான் கழுவி வைக்கணும், தண்ணி படுங்கும்போது இந்த மாதிரி ஒரு நைலான் பேகு இல்லை ஏதாவது ஒரு சம்திங் பிளாஸ்டிக் கவர் பெருசு அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி அதை கீழே ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து நீங்கள் வச்சிடலாம். மிக்சி தனியாக யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி கீழே ஏதாவது ஒரு விரிப்பு மாதிரி விரித்து தான் ட்ரையாக இருந்து தான் நீங்கள் வந்து அந்த மிக்சி யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு மிக்சி எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு கவுண்டர் டாப்பில் நிறைய ஸ்பேஸ் இருக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முக்காலியோ இல்லை மரப்பலகை சம்திங் ஏதோ ஒன்று வச்சு அது மேலே நான் வந்து நீங்கள் வந்து மிக்சி ஜார் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தண்ணியே படாது, கவுண்டர் டாப் நிறைய ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கும்போது ஏதாவது நீங்கள் அதை க்ளீன் பண்ணும்போது கூட லைட்டாக தண்ணி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதாவது இந்த மாதிரி கீழே ஏதாவது ஒன்று வச்சு அது மேலே நீங்கள் வந்து மிக்சியை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப் நம்பர் த்ரீ. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம மிக்ஸி வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து P P for pulse pulse அதுக்கப்புறம் ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறது எல்லா மிக்சிலையுமே இருக்கும். நம்ம ஜீரோலேருந்து டைரெக்டாக ஒன்னுக்கு வந்து எப்பவும் போகவே கூடாதுங்க. ஜீரோலேருந்து பல்ஸ் மோட் வந்து கண்டிப்பாக வரணும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி மிக்ஸி போடுறதா இருந்தாலுமே ஜீரோலேருந்து பல்ஸ் மோடு வந்துட்டு தான் அதுக்கப்புறம் ஜீரோ அப்புறம் ஒன். அதே மாதிரி ஒன்லேருந்து எனக்கு சீக்கிரம் அரையணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்கள் வந்து த்ரீக்கு போயிடவே கூடாது. ஒன் போயிட்டு அதுக்கப்புறம் டூ, டூலேருந்து தான் த்ரீ, ஸ்டெப் பை ஸ்டெப் தான் வரணும். அதே மாதிரி த்ரீலேருந்துட்டு டைரெக்டாக நீங்கள் ஜீரோக்கு வந்து மிக்ஸி போதும் ஆஃப் பண்ணலான்னு சொல்லிட்டு டைரெக்டாக த்ரீலேருந்து ஜீரோக்கு வரக்கூடாது. த்ரீலேருந்து டூ வந்துட்டு அதுக்கப்புறம் டூலேருந்து ஒன் வந்து ஒன்லேருந்து ஜீரோ வந்து தான் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும். இதுதான் வந்துட்டு அந்த மிக்சியோட மிக்சி வந்து நம்ம அதோட ப்ரொசீஜரே வந்து இதுதான். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் மிக்சி போடுறீங்கனாலும் நீங்கள் பல்ஸ் போட்டுட்டு தான் வரணும். அதே மாதிரி two or three times four times use பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஒன்ஸ் வந்து ரிவர்ஸ், அதாவது பல்ஸ் மோடுக்கு வந்துட்டு தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு வந்து போகணும். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மிக்சி லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ரிப்பேர் எதுவும் ஆகாது. ஸோ டிப் நம்பர் ஃபோர் அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜார் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ ஜார் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்த கையோட இந்த மாதிரி மிக்சியில் வச்சு நீங்கள் ஒரு வாட்டர் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அதை வந்து நீங்கள் வந்து மிக்சியை ஓட்டிடணும். எதுக்காக அப்படின்னா அந்த மிக்சியினுடைய அந்த பிளேடு கடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதை வந்து நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ தண்ணி வச்சு மட்டும்தான் அதை க்ளீன் பண்ண முடியும். சம்டைம்ஸ் வந்து முடியெல்லாம் கூட வந்து உங்களுக்கு சிக்கியிருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகி நீட்டாக வந்துடும். பிளேடு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ பிளேடுக்கு வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா பிளேடு வந்து வெயிட் ஆயிரும், சீக்கிரம் போயிடும். அப்போ நம்ம பிளேட் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரியிலிருந்து நம்ம வந்து ஜாரை சேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பாத்திரம் கழுவும் போதே கையோட ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி ஜாரை வந்து வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுதான் ப்ரொசீஜர். இப்போ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வருதுன்னு. நான் அடிக்கடி எப்போவுமே வந்து இதை பண்ணிகிட்ருப்பேன். பாத்திரம் கழுகுன கையோட அந்த ஜார் வந்து வாஷ் பண்ண வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை உடனே போட்டு இந்த மாதிரி நான் பண்ணிடுவேன். ஸோ அதனால் எனக்கு அவ்வளோவா டஸ்ட் வரல. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தெரியும் பாருங்கள், அந்த பிளேடில் சிக்கி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜார் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். அடுத்தது டிப் நம்பர் ஃபோருங்க. நீங்கள் என்ன தான் ஜா ஜார் வந்து வாஷ் பண்ணாலும் ஜஸ்ட் அதை கொஞ்சம் ட்ரை பண்ணணும். வெயிலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சே தான் ஆகணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நல்லாவே கவிழ்த்தி வச்சு நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ டிப் நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போது ஜாரோட பிளேடு இருக்குது பார்த்தீங்க, அது வந்து ஷார்ப்னஸ் மழுங்கும். அது நமக்கு தெரியும் போது மழுங்கு மழுங்கி இருக்கும்போது இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு நல்லா வந்து அதை சுற்றி விடுங்க. சுற்றி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளேட் வந்து ஷார்ப் ஆயிரும். நீங்கள் வந்து கல்லுப்பும் யூஸ் பண்ணலாம், ஐஸ் க்யூப் இருந்ததுன்னா ஐஸ் க்யூபும் யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டில் நீங்கள் எது வேணாலுமே யூஸ் பண்ணலாம். உங்களோட பிளேட் வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும்.
இப்போ சேம் அதே தான் pulse and zero one two three அந்த மோடில் நம்ம வந்து நல்லா வந்துட்டு இந்த மாதிரி எந்தெந்த எந்தெந்த ஜார் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சரியாக அரைக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் ஆகுதோ அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கல்லுப்பு இல்லைன்னா வந்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், கல்லுப்பு நல்லா வந்துட்டு பவுடர் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மிக்சி வந்து ஷார்ப்பாக இருக்கும், அதாவது அதோட பிளேட் வந்து ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், டிப் நம்பர் சிக்ஸ் என்னென்னா, சில பேர் வந்து மிக்சி டர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு கிளாத் வந்து கட்டி விடுவாங்க. தயவு செஞ்சு அது பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது மிக்சி ஹீட் ஆகும், அந்த வெண்ட் இருக்கணும், ஏர் வெண்ட் இருந்தால் தான் மிக்சி வந்துட்டு கூல் ஆகும். ஸோ அந்த மாதிரி கிளாத் எப்போவுமே போடவே போடாதீங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் மிக்சி வந்துட்டு எப்படி வாஷ் பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் வந்து அதை சேஃபாக வச்சுக்கணும் அப்படிங்கிற Tips உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.